அன்பிற்குரியவர்களே, அவர் ஒரு பட்டாளத்துக்காரர். இராணுவ வீரர்களுக்கு அப்படி ஒரு பெயர் உண்டு. பதினெட்டு வயதில் இராணுவத்தில் சேர்ந்தவர் ஐம்பத்தெட்டு வயதில் ஊருக்கு திரும்புகிறார். கட்டை பிரம்மச்சாரி. தங்கை இருவரையும் கைபிடித்து கொடுக்க வந்ததோடு சரி, ஓய்வு பெற்ற பின்னரே தன் கிராமத்திற்கு வந்தார். இரண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்றவர். இராணுவ வீரர்களுக்கே உரிய தனிமனித ஒழுக்கத்தை தவறாமல் கடைபிடிப்பவர். உணவு, உறக்கம், உடை, உடற் உடற்பயிற்சி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேரம் தவறாமை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். கிராமத்தில் கொஞ்சம் நிலபுலன்கள் உண்டு. அதை வெள்ளாண்மை செய்ய ஆரம்பித்தவர் ஒரு கோழி பண்ணையையும் ஆரம்பித்தார். இவரிடம் சில அனிச்சை செயல்கள் காணப்படுவது உண்டு. எங்கேயாவது நாட்டுப்பண், அதாவது தேசிய கீதம் பாடல் ஒலித்தால் உடனே அட்டென்ஷன் பொசிஷனில் நின்று விடுவார். யாரேனும் ஒருவர் அட்டென்ஷன் என்று சப்தமிட்டால் உடனே தன்னையும் அறியாமல் கையில் வைத்திருப்பதை கீழே போட்டுவிட்டு விரைப்பாக நின்று விடுவார். இது நாற்பது ஆண்டுகால பயிற்சியினால் வந்த இயந்திர கதியிலான ஒரு ஒழுக்கம். ஒரு நாள் கோழிப்பண்ணையிலிருந்து பட்டாளத்துக்காரர் வாளி நிறைய கோழி முட்டைகளை தூக்கி கொண்டு வந்து கொண்டிருந்தார். குறும்புக்கார சிறுவர்கள் சப்தமாக அட்டென்ஷன் என்று கூற பட்டாளத்துக்காரர் கையில் இருந்த கோழி முட்டைகளை கீழே போட்டுவிட்டு விரைப்பாக நின்றார். முட்டைகள் எல்லாம் உடைந்து நொறுங்கி போயின. இன்று நாமும் கூட நம்முடைய ஆலய ஆராதனைகளில் சில செயல்களை இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் கையை தூக்குகிறோம் என்று தெரியாமல் கையை தூக்குவதும், எதற்கு எழுந்து நிற்கிறோம், எதற்கு முழங்கால் படியிடுகிறோம் என்று எதையும் தெரியாமலேயே செய்து கொண்டிருக்கிறோம். ஜெபம் பண்ண கடவோம் என்றதும் வாய்ப்பாடு ஒப்புவிப்பது போல ஓர் இரண்டு ரெண்டு ஈரிரண்டு நான்கு என்று பள்ளியிலே ஒப்புவித்தோமே, அதுபோல கடகட என்று ஜெபத்தை சொல்லுவதும் பழக்கமாகிவிட்டது. ஆராதனை அனிச்சை செயலாக மாறிவிட்டால் ஆவிக்குரிய வளர்ச்சி காணல் நீராக மாறிவிடும். பணம் கிடைக்கும், பரிசுத்தம் கிடைக்காது. நிறைய இருக்கும், நிம்மதி இருக்காது. ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினைந்து சொல்லுகிறது, நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.